வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Mr and Mrs Chinnathirai season 5 இந்த வருடம் ரொம்பவும் டஃபஸ்ட் காம்படிஷனாக எல்லா கண்டஸ்டண்ட்டுமே சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இன்னைக்கு இறுதிப் போட்டி முடிவடைஞ்சிருக்கு. title winner பற்றிய முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இறுதிப் போட்டியில் puviyarasu priya ஜோடி மற்றும் கொட்டாச்சி அஞ்சலி ஜோடி இறுதிப் போட்டியில் கடுமையான போட்டி இருந்தது. ரெண்டு பேருமே ரொம்பவும் டஃபஸ்ட் காம்படிஷனாக இருந்த நிலையில் puviyarasu அவர்கள் டைட்டில் வெற்றி பெற்றிருந்தார். puviyarasu அவர்கள் 5 நிமிடத்தில் இந்த போட்டியை முடித்து 3 லட்ச ரூபாய் முதல் பரிசையும் டைட்டிலையும் வெற்றி பெற்று, அதே போல் என்ஏசி ஜுவல்லர்ஸ் 15 லட்ச ரூபாய் டைமண்டுமே வெற்றி பெற்றிருக்காரு. கொட்டாச்சி அஞ்சலி ஜோடி 2 லட்ச ரூபாய் இரண்டாவது பரிசு பெற்று ரன்னரப்பா இந்த Mr and Mrs Chinnathirai season 5ல வந்திருக்காங்க. கொட்டாச்சி அஞ்சலி, puviyarasu priya இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.